Hi, hello and welcome to our channel. இன்றைக்கி நம்ம குரல் 30 பார்க்க வரைக்கும். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி சின்ன அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னியோட ஒரு அதிகாரம் முடிஞ்சிச்சு, நாளையிலேருந்து ஒரு புது அதிகாரம், புது மிஷன், ஓகேவா? ஸோ அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம இந்த குரலை முடிச்சிடலாம், ஓகேவாங்க? ஸோ அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்தணர் என்போர் அறவோர் மற்றெவ்வுயிருக்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். இதுக்கு மு. வரதராசனா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லா உயிர்களிடத்திலும் செம்மையான அருளை மேற்கொண்டு ஒழுகுவதால் அறவோரே அந்தணர் எனப்படுவோர் ஆவார், ஓகேவாங்க? ஸோ அதுக்கு சாலம் பாப்பா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லா உயிர்களிடத்திலும் இரக்கம் கொண்டு வாழ்பவரே அறவோர், அவரே அந்தணர், ஓகேவாங்க? ஸோ அதுக்கு கலைஞர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனைத்து உயிர்களிடத்திலும் அன்பு கொண்டு அருள் பொழியும் சான்றோர் எவராயினும் அவர் அந்தணர் எனப்படுவார். அடுத்து சுஜாதா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எவ்வகைப்பட்ட உயிருக்கும் செவ்வையான அருளை மேற்கொண்டு நடப்பதனால் அந்தணர் எனப்படுவோரே அறவோர் ஆவார். அடுத்ததுக்கு இங்கிலீஷ் மீனிங் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, The virtuous are truly called Antanar because in the conduct towards all creatures they are clothed in kindness, ஓகேவா? ஸோ ப்ராப்ளம் உரையெல்லாம் பார்த்தோம், இங்கிலீஷ் மீனிங்லாம் பார்த்தோம், இதிலே நானே தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறத பேச்சு வழக்கில் ஷேர் பண்ணுறேன், ஓகேவா? ஸோ என்ன அப்படின்னு கேட்டீங்க, அதாவது எல்லா உயிர்களிடத்துலையுமே சமமாக அன்பும் இரக்கமும் காட்டுபவர் தான் அந்தணர் அப்படிங்கிறத சூப்பர் பண்ணிக்கோ. ஸோ அந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறையா வீடியோ பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது வரையும் உங்களிடம் விடைபெறுவது SRS Mahiran. Thank you Jace.